இல்லை, இதுதான் சாட்சி. ஆமென். முதல்ல வீட்டை ஜெப வீடாய் மாற்றினார்கள். ரட்சிக்கப்பட்ட, அதாவது சுவிசேஷம் கேட்ட உடனே வீட்டை என்ன பண்ணாங்க? ஜெபிக்கிறதற்காக திறந்து கொடுத்தார்கள். இதுதான் சாட்சி. ஏசாயா 56 வாசிக்கிறோம். வாசிக்கலாம் அந்த வசனத்தை. ஏசாயா 50 சாட்சின்னு சொன்னால் இந்த வசனம் தான் சாட்சி. சீக்கிரமாக முடிச்சிடுறேன், 10 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். 10 நிமிஷம் கூட வேண்டாம். பிரைஸ் வாசிங்க வசனத்தை. ஏசாயா 56 அதிகாரம் 8 வசனத்தை வாசி. கர்த்தரை சேவிக்கவும், கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும், பார்த்தீங்களா, அவருக்கு ஊழியக்காரராய் இருக்கவும், அவரை சேர்ந்து பரிசுத்த குலைச்சலாக்காதபடிக்கு ஆசரித்து அனைவரையும் என்னுடைய பரிசுத்த பர்வதத்திலே கொண்டு வந்து கரங்களை தட்டி கர்த்தர் ஜெப வீட்டிலேயே மகிழப்பன். இங்கே நடந்தது அப்படியே. முதல்ல இங்கே என்ன நடந்தது? ஜெப கூட்டங்கள் நடந்தது. அல்லேலூயா. அதனால இந்த பகுதியில் இருக்கிற நிறைய பேர் என்ன பண்ணாங்க? ரட்சிப்பில் வந்தார்கள். அல்லேலூயா. அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நல்ல தாயாக இருந்தார்கள். தாயார்னு சொல்லலாம். இவங்களுக்கு மட்டுமல்ல, ஆமென், வர்ற ஒவ்வொரு விசுவாசிகளுக்குமே அவங்க தாய்மார் தான். வருகிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் பாஸ்டர்களுக்கும் அவங்க தாயாகவே இருந்து எல்லாம் உபசரித்தார்கள். அல்லேலூயா. அதற்கு தான் நேற்று நான் சொன்னேன், அவங்க எப்படிப்பட்ட ஸ்திரீ என்று சொல்லி. பிரசங்கிகளுடைய புஸ்தகம் 31ஆவது அதிகாரம் 10-இலிருந்து வசனத்தை வாசிக்கலாம். சாரி, நீதிமொழிகள் 10வது அதிகாரத்தில் 31வது அதிகாரத்தில் 10-இலிருந்து வேத வசனத்தை வாசிக்கலாம். புத்திசாலியான குணசாலியான ஸ்திரீயை, அப்போ நல்ல ஒரு குணசாலியாக இருந்தார்கள்ங்கிறதுக்கு அநேகர் சாட்சியாக இருக்கிறோம். குணசாலியான ஸ்திரீ எப்படி இருப்பாள்னு சொல்லி இந்த நாளில் கர்த்தர் உங்க கூட பேசுகிறாங்க. நீங்களும் உங்கள் ஸ்திரீயை இப்படியா குணசாலிகளாக இருக்கணும். வாசிக்கலாம் வசனத்தை.
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும்
அவளுடைய விலை. அப்போ ஒரு மனைவின்னு சொன்னால் அவள் குணசாலியாக இருக்கணும், அவள் வீட்டில் தாயாக இருக்கணும், பிள்ளைகளை பராமரிக்கிறவராக இருக்கணும், கணவனை சேவிக்கிறவங்களாக இருக்கணும், நல்லா ஜெபிக்கிறவளாக இருக்கணும். அல்லேலூயா. அந்த குணசாலியோடைய காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது அவள் எப்படிப்பட்டவளாம விலை முத்துக்களை பார்க்கலாம். ஆமாம், விலையேற பெற்றது. முத்துன்னு சொன்னால் நல்ல விலையேறந்தது தானே, இல்லையா? கோல்டு, முத்து, நவரத்னம் எல்லாம் ரொம்ப விலையே இருந்தது. அப்போ பைபிள் வசனம் சொல்லுது, அவளுடைய விலை இதையெல்லாம் விட. ஆமாம், அப்போ நீங்கள் எல்லாம் என்ன, தங்கம், கோல்டு, முத்து, நவரத்னம் இதெல்லாம் விட பெண்கள், தாய்மார்கள் விலை உயர்ந்தவர்கள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும். நம்புறீங்களா? நம்புறீங்களா? இருக்கணும் அப்படி. வாசிக்கலாம்.
அவள் புருஷனும்
அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவனை நம்பு,
அவளை நம்பும். அவன் சம்பத்து குறையாது.
அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்,
அவன் சம்பத்து குறையாது.
அவன் சம்பத்து குறையாது.
அவள் உயிரோடு இருக்கிற
பாருங்க, உண்மையிலேயே ஒரு ஸ்திரீ ஜெபிக்கிறவளாக இருந்து வீட்டை திறந்து கொடுத்து அந்த வீட்டில் ஜெபக்கூட்டம் நடக்கிறதா இருந்துச்சுன்னா அந்த புருஷனுடைய சம்பத்து ஒருபோதும் குறையாது. அடுத்தது,
அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம்
அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம்
அவனுக்கு தீமை அல்ல நன்மையே செய்கிறாள்.
அவனுக்கு தீமையெல்லாம் நன்மையை செய்கிறாள்.
ஆட்டு மயிரையும்
அவள் என்னென்ன எப்படி எப்படி பிஸ்னஸ் பண்ணுறான்னு பாருங்கள். மனைவி மட்டுமல்ல, குடும்பத்தில் தலைவி மட்டுமல்ல, எல்லா வேலைகளையும் அவள் செய்கிறாள். அல்லேலூயா. ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வர்ற மாதிரியே வீட்டில் என்ன பண்ணுறா? தோட்டத்தில் வேலை செய்கிறா, குழந்தைகளுக்கு வேணுங்கிற ட்ரெஸ்ஸு பண்ணுறா, சாப்பாடு வைக்கிறா, அதிகாலையில் எழுந்திருக்கிறாளாமா, அதிகாலையில் எழுந்திருக்கிறாளாமா. எல்லா வேலையும் அவள் என்ன பண்ணுறா? செய்கிறா. யார் இதை செய்வாங்க அதை செய்வாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது இல்லை. எங்கள் அக்கா, எனக்கு அம்மா, அவங்க அப்படி தான் இருந்தாங்க. இவங்க செய்யணும் அவங்க செய்யணுன்ட்டு எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களே எல்லா காரியங்களையும் செய்கிறவர்களாக இருந்தார்கள். வாசிங்க.
ஆட்டு மயிரையும் வேலை தேடி தன் கைகளால் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள்.
ஆட்டு மயிரையும் ஆ ஆ ஆ
அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள்.
ஆ
தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள்.
ஆ
இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு
பாருங்க, இருட்டோடு இருந்து தன் வீட்டாருக்கு.
ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு பணிந்தாற்றுகிறாள்.
ஆ ஆமாம், எங்கள் அக்கா அப்படி தான். எல்லாருக்கும் காலை அதிகாலையில் எழுந்துச்சு இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கே ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு பெரிய சட்டி இருக்கும், அந்த சட்டியில் தண்ணி காஞ்சிக்கிட்டே இருக்கும். அதிகாலையில் காப்பி டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லோரையும் உட்கார வச்சு கொடுப்பாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாம் வட்டமாக உட்காந்து அதை குடிப்போம். அடுத்தது.
ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள்.
ஆ ம்
தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள்.
ஆ ஆ
தன்னை பெலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள்.
ஆ ஆ
தன் வியாபாரம் பிரயோஜனம்
இப்போ இதில் சொன்ன மாதிரி எல்லாம் அவங்க வாழ்ந்துருக்காங்க. ஒரு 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 சின்ன காரியம் கூட அப்படி இப்படி இல்லாமல் கரெக்டாக அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க நடந்திருக்காங்க. அடுத்தது.
தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளது என்று அறிந்திருக்கிறாள்.
அவங்க செய்கிற கைத்தொழில் எல்லாம் வேலை எல்லாமே, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, வயலில் வேலையாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு மேய்க்கிறதா இருந்தாலும் சரி, புல் எல்லாவற்றிலும் உண்மையாக கரெக்டாக இருந்திருக்காங்க, சின்சியராக இருந்திருக்காங்க.
இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும்.
ஆ
தன் கைகளை கிரீடத்தினால் வைத்திருக்கிறாள். அவள் விரல் கதிரை
சரி, கடைசி 2 வசனத்தை வாசிடலாம். அதை வாசித்து பாருங்க. அப்படி தான் எங்கள் அக்கா இருந்திருக்காங்க. வாசிங்க.
அநேக பெண்கள் குணசாலிகளாய்,
அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்தது உண்டு.
நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தும். உண்மையிலேயே கரங்களை தட்டி மகிமைப்படுத்தும். அவங்க அப்படி தான். எத்தனையோ பெண்கள் எங்கள் சொந்தக்காரங்களை பார்த்துருக்கேன், ஈவன் என் மனைவியை பார்த்துருக்கேன், எங்கள் அம்மாவையே பார்த்துருக்கிறேன், எத்தனையோ பேர் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் அக்காவுக்குள்ளே இருந்த அந்த அன்பாக இருக்கட்டும், அந்த வேலை செய்கிற காரியங்களாக இருக்கட்டும், அந்த சுறுசுறுப்பாக இருக்கட்டும், அதிகாலையிலேருந்து ஜெபிக்கிற பழக்கமாக இருக்கட்டும், இதுவரையில் நான் அப்படி யாருக்கிட்டையுமே பார்க்கல.
சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புலம்புகிறாள்.
சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே. அப்படி தான் பிரைஸ்தலா எங்கள் அக்கா வாழ்ந்தாங்க. அல்லேலூயா. அடுத்தது எப்படி ஒரு நல்ல மனைவியாக இருந்தாங்க, அவர் எப்படி கணவனாக இருந்தான்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன். ஒரு நாள் கூட நான் 18 வருஷம் இங்கே இருந்திருக்கிறேன். அவங்க கூட ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ண வரையிலும் இவங்க கூட தான் இருந்திருக்கிறேன். படிக்க வச்சது அவங்க தான், எனக்கு சாப்பாடு கொடுத்தது அவங்க தான், படிக்க வச்சது தான், தங்க வச்சது எல்லாம் அவங்க தான். அவங்களுடைய பிள்ளைகளோட பிள்ளைகளாக தான் நானும் வாழ்ந்திருக்கேன். எல்லாம் அமிர்தாசை பார்த்து கேட்பாங்க, உங்கள் அண்ணன் எங்கம்பாங்க. ஜெயமேரி பார்த்து கேட்பாங்க, உங்கள் அண்ணன் எங்கம்பாங்க. என்ன அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். ஆனால் நல்ல ஒரு கணவனும் மனைவியுமாய் வாழ்ந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைபிள் வசனத்தின்படி அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லேலூயா. ஒரு நாளாவது 2 பேரும் நான் அவங்க சண்டை போட்டு நான் பார்த்ததே கிடையாது. என் வாழ்க்கையில் கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது. எங்கள் அக்கா ஒரு நாளாவது கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, திட்டினது கிடையாது. வாசிக்கலாமா வசனம்? எபேசியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 21லிருந்து வசனத்தை வாசிங்க.
தெய்வ பயத்தோடே
பார்த்துங்க, தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர். அப்படி தான் 2 பேரும் ஏதாவது ஒன்று டிஸ்கஷன் பண்ணால் 2 பேரும் முடிவெடுத்து ஏதாவது ஒரு காரியத்தை செய்வார்கள். அடுத்தது மனைவிகளை கர்த்தருக்கு, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது போல சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள்.
மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது, சபைக்கு தலையாயிருக்கிறார்.
கிறிஸ்து தலைக்கு சபைக்கு தலையாக இருக்கிறது போல.
புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறார்.
ஆமாம், அப்படி தான் அவங்க வாழ்ந்தாங்க. எல்லாம் அவங்க எங்கள் அத்தானே எப்போ ரொம்ப நேசிப்பாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அவர் என்ன சொன்னாலும் அதை கேட்பாங்க. ஏதாவது வித்தியாசம் இருந்ததுன்னா உடனே அது சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, இது செய்ய வேண்டாம், அதை செய்ய வேண்டாம்லாம் சொல்லுவாங்க. அவரும் அதை கேட்டுக்குவார். அடுத்தது
அவரே சரீரத்திற்கும் இரட்சகராயிருக்கிறார்.
இருக்கிறார்.
ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிகிறது போல
ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல
மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்
கண்டிப்பாக மனைவிகளும் சொந்த புருஷருக்கு எந்த காரியத்திலையும் கீழ்ப்படிய வேண்டும்.
எந்த காரியத்திலையும் புருஷர்களே,
அடுத்தது பாருங்க, புருஷர்கள் அவர் எப்படி இருந்தாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு சாட்சி. அவர் நான் வரவே மாட்டேன்ட்டார், ரட்சிக்கப்பட ஞானஸ்நானமே எடுக்க மாட்டேன்னார். எவ்வளவோ பிரச்சனை, எல்லாம் ஞானஸ்நானம் எடுக்கும் பிற்பாடு அவர் மாட்டேன் மாட்டேன்ட்டே இருந்தார். ஏன்னா அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது, என்னது? ஸ்மோக்கிங். அதனால் எடுக்காமல் இருந்தார். கடைசியில் ஞானஸ்நானம் எடுத்தார், அதையெல்லாம் விட்டுட்டார். புருஷர் அவர் எப்படி இருந்தார்னு சொல்லி பைபிள் வாசிக்கிறோம்.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள்.
புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து
அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு
தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரிக்கிறது போல
தண்ணீர் முழுக்கினால் பரிசுத்தமாக்குகிறதற்கும்
பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறை திரை முதலானவை
கறை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் விலையேற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மைத்தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார்.
ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் நிறுத்திக் கொள்வதற்கும் ஒப்பு கொடுத்தார். அப்படி தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஹல்லேலூயா. அப்போ ஒரு நல்ல கணவனாக நல்ல மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுது. உண்மையிலேயே அவங்க சாட்சியாக இருக்காங்க. இப்போ அவங்க மருமக்கா, அவங்க மக்கா, அவங்க பிள்ளைங்க, இந்த குடும்பத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் அவங்கள போல கரெக்டாக இருக்கணும். ஹல்லேலூயா. மனசில் ஒன்று நினைக்கிறது, வாயில் ஒன்று பேசுகிறது, வாயில் ஒன்று பேசுகிறது, மனசில் ஒன்று. அவங்க வந்து எப்படி அவங்க மனசு எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஹல்லேலூயா. அதன்படி நம்ம என்ன பண்ணோம்? கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அன்போடு கூட, ஒரு மனத்தின் ஆவியோடு கூட. இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் கணவன் மனைவியிடத்தில் என்ன இல்லை? ஒரு மனம் இல்லை. ஈவன் ஊழியக்காரங்க குடும்பத்தில் கூட ஒரு மனம் இல்லை, ஒற்றுமை இல்லை. அப்படி தான் ஊழியம் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் விசுவாசிகளாக இருந்தால், ரட்சிக்கப்பட்டிருந்தால் முதல்ல கணவன் மனைவியின் இடத்துல ஒரு மனம் வேணும், ஒற்றுமை வேணும். அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் ஊழியம் செய்ய முடியும். அடுத்தது ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்ல முடிக்க விரும்புகிறேன். இப்போ ஏற்கனவே 3 காரியம் சொன்னேன். ஜெப வீடாக இருந்தது, நல்ல ஒரு தாயாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல கணவனும் மனைவியுமா இருந்தார். எல்லாருக்கும் சம்பவிக்க போகிறது நமக்கும் சம்பவிக்க போகிறது. அவர் எப்படி மரித்தாரோ நீங்கள் நேற்று பார்த்தீங்க, எப்படி அடக்கம் பண்ணாரோ பார்த்தோம். இந்த மரணம் நம்மளுக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது, சந்தேகமே கிடையாது, தப்பிக்க முடியாது. அல்லேலூயா. இந்த மரணத்தை குறித்து பிரசங்கியினுடைய புஸ்தகம் 12வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கும், 7வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இவ்விதம்
தான் முன்னிருந்த
மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி
ஆவி தன்னை தந்த தேவனிடத்தில்
ஆவி தன்னை தந்த தேவனிடத்துக்கு திரும்பாததற்கு முன்னே உன் வாலிப பிராயத்திலே நினை.
உன் வாலிப பிராயத்திலே
பார்த்தீங்களா? வாலிபனாக இருக்கும்போது, நம்மளுக்கு பலன் இருக்கும்போது, நம்மளுக்கு எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும்போது, நல்ல சுகத்தோடு இருக்கும்போது, நல்ல ஆசீர்வாதத்தோடு இருக்கும்போது கர்த்தரை மறக்கக்கூடாது, தேவனை மறக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஆசீர்வாதம் எல்லாம் அவர் தான் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அதுக்காக அவரை துதிக்கணும், ஆராதிக்கணும். கரெக்டாக ரட்சிக்கப்பட்டு அந்த வாழ்க்கையில் இருக்கணும். சும்மா ஞானஸ்நானம் எடுத்துட்டு ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு பரிசுத்தாவியான அபிஷேகத்தில் நிரம்புறேன்னு சொல்லிட்டு அல்லேலூயா அல்லேலூயான்னு பாட்டிக்கிட்டு இருக்கிறத விட இருதயம் சுத்திகரிக்கப்பட்டவங்களாக இருக்கணும். ஆண்டவர் இருதயத்தை பார்க்குறார், முகத்தை பார்க்குற தேவன் அல்ல. ஆகவே இங்கே பைபிள் வசனம் சொல்லுது, ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தால் அவனுடைய ஆவி எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவன் மண்ணுக்கு திரும்புவான். அவனுடைய ஆத்மா எங்கே போகும்? பரதீஸ் போகும். சரீரம் எங்கே போகுது? மண்ணுக்கு போகுது. ஆவி எங்கே போகுது? தேவனுடைய. அதற்கு முன்னே வாலிப பிராயத்திலே, இப்படி கட்ட காரியம் நடப்பதற்கு முன்பு வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, உன்னை படைத்த தேவனை நீ என்ன பண்ணணும்? நினைக்கணும்னு சொல்லி பைபிள் சொல்லுது. எத்தனையோ விதமான வியாதிகள் எல்லாம் இருக்குது. எத்தனையோ விதமான வியாதிகள் இருக்குது. டாக்டர் இங்கே இருக்கார், அவருக்கு தெரியும். எத்தனை விதமான வியாதிகள் இருக்குது. ஆனால் ஏஜிங் is a disease எத்தனை பேருக்கு தெரியும்? வயதாகி கொண்டிருக்கிறது ஒரு நோய் தான் அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும்? அது கூட வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். அதே அதிகாரத்தில் 1, 2, 3, 4 வசனத்தை வாசிக்க.
உன் வாலிப பிராயத்திலே
நினை,
தீங்கு நாட்கள் வராது.
தீங்கு நாட்கள் வராததற்கு முன்பு உனக்கு நீ வியாதிப்பட்டு வயதாகி கடைசியில் யாரும் ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லிட்டு விழுந்து பெட்டில் கடந்து யார் வந்து உதவி செய்வான்னு சொல்லிட்டு அப்படி எண்ணுவதற்கு முன்பாக வாலிப பிராயத்தில் நாங்களாம் ரட்சிக்கப்படுறது ரொம்ப காலம் கழிந்து தான் ரட்சிக்கப்பட்டோம். அதுக்கு நான் இன்றைக்கி வருத்தப்படுறேன். எங்கள் பாஸ்டர் டிகே ஜேம்ஸ் அவங்க அம்மா அவங்க ஒய்ஃபுங்க இல்லை, அவர்கிட்ட கேட்பேன், நீங்கள் வந்து ஜெபம் பண்ணீங்க, சுவிசேஷம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, ஆனால் என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த வேதத்தை படின்னு சொல்லியிருக்கீங்களான்னு கேட்டேன். வேதத்தை வாசிப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா? ஏன்னா வேதத்தை வாசிக்கும்போது தான் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அதில் இருக்கிற ரகசியங்கள் நம்மளுக்கு தெரிகிறது, அது வரையில் நம்மளுக்கு தெரியாது. அப்போ நான் அவர்கிட்ட சண்டை போடுவேன், ஏன் பாஸ்டர் 4 வருஷம் நீங்கள் சுவிசேஷம் சொல்லி சொல்லி நான் 4 வருஷம் ஆச்சு ரட்சிக்கப்படுறதுக்கு, என்னைக்காவது ஒரு நாள் வேதத்தை வாசின்னு சொன்னீங்களா?
வர்றீங்க, ஜெபம் பண்ணுறீங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார், இதை செய்யாத அதை செய்யாதுன்ட்டு போகிறீங்களா? ஒரு நாளாவது உட்கார்ந்து வேதத்தை வாசி தியானின்னு சொன்னீங்களா? சொல்லவே இல்லை. எப்போ சொன்னாரோ, எப்போ தியானிச்சனோ அன்னைக்கே பிரைஸ் மனம் மாதிரி அவர்கிட்டயே ஞானஸ்தானம் எடுத்தேன். அவர் தான் எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்து. அல்லேலூயா. வாசிமா.
சூரியனும் வெளிச்சமும் சந்திரமும் நட்சத்திரங்களும்.
சூரியனும் வெளிச்சமும். இது என்ன தெரியுமா? கண்ணெல்லாம் மங்கி போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வருவதற்கு முன்பாக, என் கண்ணு தெரியல, நடக்க முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்பாக வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. அடுத்தது,
மழைக்கு பின் மேகங்கள் திரும்ப திரும்ப வராததற்கு முன்னும்,
மழைக்கு பின் மேகங்கள், கண்ணெல்லாம் கண்ணில் தண்ணி வந்து ஐயோ நம்ம சாக போகிறோமே, இவங்களையெல்லாம் யார் பார்ப்பாங்க அப்படின்னு அழுதுகிட்டு கண்ணீர் வர்றதுக்கு முன்பாக.
வீட்டு காவலாளிகள் தள்ளாடி,
வீட்டு காவலாளி யார்? உங்களுக்கு வீடு எது? இது வீடு. சரீரம் என்னது? வீடு. இப்படி நம்ம நிற்கிறதுக்கு காரணம் என்ன? என்னது? எலும்பு. எலும்பு தான் நம்ம நிற்க வைக்கிறது. என்னது? ஸ்ட்ரெயிட்டாக நிற்க வைக்கிறோம். என்னது? எலும்பு. ஜாயின்ஸ் எல்லாம் ஒழுங்காக இருந்தால் நிற்கிறோம் இல்லையா? ஏதாவது பிரச்சனை, எலும்பில் பிரச்சனை வந்ததுன்னா, மூட்டு வலி வந்ததுன்னா நடக்க முடியல இல்லையா? மூட்டு வலி வந்துச்சு, இடுப்பு வலி வந்துச்சுன்னா நடக்க முடியல, பிடிச்சிக்குது. அப்போ இதெல்லாம் இது காரணம் என்ன? அந்த சரீரம் வந்து இப்படி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதுக்கு, நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு எல்லாம் காரணம் இருக்கிற நரம்பு மட்டுமில்லை, எலும்பு முக்கியம்தான். வீட்டு காவலாளி, இந்த வீட்டுக்கு ஒரு காவலாளி எலும்புகள். அல்லேலூயா. இது வந்து தள்ளாடி போகிறதுக்கு முன்பாக பலசாலிகள் கூடி போய்
பலசாலிகள் கூனி போய், எந்திரம் அரைக்கிறவர்கள் கொஞ்சமானதினால்,
எந்த அரைக்கிறது யார் அரைக்கிறது? பல்லு. பார்த்தீங்களா? பல்லெல்லாம் விழுகிறதுக்கு முன்பாக
பலகணி வழியாய் பார்க்கிறவர்கள் இருண்டு போகிறதற்கு முன்னும்,
கண்ணெல்லாம் நல்ல இருளடைந்து பார்க்கவே முடியல, யாராவது ஹெல்ப் பண்ணணும் தடவி பார்க்குறதுக்குன்னு சொல்லி சொல்லுவதற்கு முன்பாக
எந்திர சத்தம் தாழ்ந்ததினால் தெருவாசலின் கதவுகள் அடைபட்டு
சாப்பிட முடியல, ஜீரணமாகிறது இல்லை, தெருவாசல் அடைச்சிருச்சு, என்ன பண்ணுறது இல்லை, மலம் போகிறது இல்லை. தெருவாசல் என்ன ஆயிடுச்சு? அடைச்சிருச்சு, மலம் போகிறதில்லை. அடுத்தது
குருவியின் சத்தத்துக்கும் எழுந்திருக்க வேண்டியதாகி,
சின்ன சின்ன சத்தத்துக்கு கூட ராத்திரியில் தூக்கமே வர்றதில்லை. அடுத்தது
கீதவாத்திய கன்னிகைகளெல்லாம் அடங்கி போகாததற்கு முன்னும்,
நம்ம இருக்கிற அந்த சந்தோஷ, அதாவது என்ன சொல்கிறது, செக்ஸுவல் ஆர்கனெல்லாம் அடங்கி ஒடுங்கி போவதற்கு முன்பாக
மேட்டுக்காக அச்சமுண்டாகி
இப்போ என்னாச்சு? இப்படியெல்லாம் நடக்குது. முதல்ல வயசாயிருச்சா, படுத்தாச்சா, கண்ணெல்லாம் தண்ணியா, பார்க்க முடியலையா, எலும்பெல்லாம் நிற்க முடியலையா, எல்லாம் நடுங்குதா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீ யோசிக்கிறதுக்கு முன்பாக வாலிப பிராயத்திலே நல்லா இருக்கும்போது உன் தேவனாகிய கர்த்தரை நீ என்ன பண்ணணும், நினைக்கணும். அடுத்து
வழியிலே பயங்கள் தோன்றி
இப்போ என்னாச்சு? படுத்தாச்சு, பெட்டில் படுத்தாச்சு. இப்போ எங்கள் அக்காவுக்கு உண்மையிலேயே அது வந்தபோது உண்மையிலேயே பயந்துருப்பாங்க. இந்த புஷ்பராஜ் சொன்னாப்புல, ஆஸ்பத்திரியில் கையை பிடிச்சிட்டாங்க, பயந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி நேரத்தில், சாக போகிற நேரத்தில் எல்லாத்துக்கும் இந்த பயம் வரும், கண்டிப்பாக வரும். ஐயோ உலகத்தை விட்டு போகிறோம், சொந்தக்காரங்களை விட்டு போக போகிறோம், பிள்ளைகளை விட்டு போகிறோம்னு சொல்லிட்டு நமக்கு பயம் உண்டாயிருக்கும். அதான் பைபிள் சொல்லுது, வழியிலே பயம் உண்டாகி வாதுமை மரம் பூ பூத்து வெள்ளை கலராகி தாடியெல்லாம் வெளுத்து போய் முடியெல்லாம் நரைச்சி போய்
வாதுமை மரம் பூ பூத்து வெட்டுக்கிளியும் பாரமாகி
இப்போ வெட்டுக்கிளிகள் பாரமாயின்னு சொன்னால் வெட்டுக்கிளி மாதிரி இருக்கிறது கூட நம்மளுக்கு பெரிய பாரமாக தெரியுதான்.
பசி தீவனமும் அற்று போகாதற்கு முன்னும்
இப்போ பசியும் இல்லை, ஜீரணமாக மாட்டேங்குது, என்ன சாப்பிட்டாலும் டைஜஷன் ஆக மாட்டேங்குது. அப்படி ஒரு நிலை வராததற்கு முன்னும்
மனுஷன் தன் நித்திய வீட்டுக்கு போகிறதுனாலே
மனுஷன் தன் நித்திய வீட்டுக்கு போகிறதுனாலே
துக்கம் கொண்டாடுகிறவர்கள் வீதியிலே திரியாதற்கு முன்னும் வெள்ளிக்கயிறு கட்டுவிட்டு
வெள்ளிக்கயிறு கட்டுவிட்டு அருணாவையெல்லாம் வெட்டிடுறாங்க அப்படின்றதில் குடல் பெருங்குடல் சிறுங்குடல் எல்லாம் என்ன ஆகுது? வெள்ளிக்கயிறு கட்டு விடுகிறது. குடல் வேலை செய்யல, டைஜஷன் ஆகிறது இல்லை, செரிமானம் ஆகிறது இல்லை, குடலில் பிரச்சனை,
பொற்கிண்ணி நசுங்கி
பொற்கிண்ணி கிட்னி ஃபெயிலியர் ஆகி
ஊற்றின் அருகே சாலுடைந்து
அது அதாவது என்ன சொல்கிறது, அதுதான் கிட்னி உடஞ்சி அது ஒர்க் ஆகிறது இல்லை.
துறவண்டியில் உருளை நொறுங்கி இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி
இதெல்லாம் இந்த ஜெனிட்டல் ஆர்கனை சொல்லுது. ஒன்றுக்கு போகிறதில்ல, மூத்திரம் போகிறதில்ல, யூரின் போகிறதில்ல, மலம் போகிறதில்ல, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. இப்போது
மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி
மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி
ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாதற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை.
முன்னம். ஆமாம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்பாக ஆண்டவரை நினைக்கணும், ரட்சிப்பில் வரணும். ஒரே ஒரு கடவுள், வல்லமையான கடவுள் ஒருத்தர் இருக்கார். He is going to be judge, he is going to come and judge everybody.
ஆமென்.
அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்காக நம்ம காத்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ரட்சிக்கப்படணும். வேத வசனத்தை வாசிங்க. நான் சொல்கிறதோ இந்த பாஸ் சொல்கிறதோ அந்த பாஸ் சொல்கிறதோ அதையே கேட்காதீங்க. பைபிள் கையில் இருந்தால் பைபிளை வாசிங்க,
ஆமென்.
வாசிங்க. அதில் இருக்கிற ரகசியத்தை புரிந்து கொண்டு நீங்கள் கர்த்தருக்கு பிரியமுள்ளவங்களாக வாழுங்க. எங்கள் அக்கா, எனக்கு அம்மா அப்படி தான் வாழ்ந்தார்கள். ஆகவே இந்த சாட்சி அவங்களுக்கு தான், வேதத்தில் எழுதுறது அவங்களுக்கு தான். 98 வயசு, ஆயுசு நாட்கள் முடிகிற நாட்கள். அல்லேலூயா. ஒரு வயசு 90ஆவது சங்கீதத்தில் வாசிக்கிற 70 வருஷம் பலத்தின் மிகுதியினால 80 வருஷம் அதெல்லாம் தாண்டிட்டாங்க பார்த்தீங்களா?
80.
கரங்களை தட்டி கத்திர மாட்டேன். இவ்வளவு உற்சாகமாக வேலைகளை செய்யக்கூடிய சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அம்மா எங்களுக்கு கிடைத்தார்கள். அல்லேலூயா. இன்றைக்கும் நாங்கள் அவங்களை குறித்து பெருமை பாராட்டுகிறோம். உண்மையிலே கர்த்தர் நல்லவர். அவங்களுடைய பிள்ளைகளையும் மற்றவங்களுக்கு விசுவாசிகளையும் இங்கே வந்து யாரெல்லாம் ஜெபிச்சு போயிருக்காங்களோ அவங்க குடும்பங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நம்ம ஜெபிப்போம். ஒரு நிமிஷம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளில் இங்கே கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் நீங்கள் பொறுப்படுங்க. இந்த வேதத்தில் வாசித்த வசனங்களின்படி வேதத்தை அப்படியே கடைபிடித்து நடக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்யுங்க. விலையேற பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துங்க. பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கிற அந்த அனுபவம் ஒவ்வொருவருக்குள்ளும் வரணும். பழைய மனிதனை களைந்து போட்டு ஒரு புது மனுஷனாக வாழக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுங்க. நன்றி ஆண்டவர். We thank you my Lord. ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை. உங்களுடைய அக்கிரமங்களே அவர் உங்களை ரட்சிக்காதபடி இருக்கிறது என்று சொல்லி ஆமென். ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புத்தகம் 59வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ரட்சிப்பை கொடுக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் சுவிசேஷம் சொல்வதற்காக தான் இந்த உலகத்தில் பிறந்தார். ஆகவே அந்த அனுபவத்தை நாங்கள் அறிந்து, நீங்கள் செய்த ஊழியத்தை அறிந்து எல்லாரும் இந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படாத உதவி செய்யுங்க. மனுஷனை நம்பாமல் கர்த்தாவை உண்மையை நம்பி உம்முடைய வேத வசனத்தை நம்பி வாழக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுங்க. விலையேற பிறந்த ரட்சிப்பை எல்லாருக்கும் கர்த்தர் கொடுக்க வேணுமா ஜெபிக்க. உம்முடைய வருகையில் எல்லாரும் காணப்படணும், பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படணும். அப்படியா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான நாமத்திலே இங்கே வந்திருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யும். துதி கனமை மனத்தை உமக்கு செலுத்துகிறோம். வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.